வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஈச்சம்பாடியில் பிரேம்குமார் திருவுருவ படத்தை திறந்து வைத்து பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவியை அதிமுக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ அரி வழங்கினார். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் பள்ளிப்பட்டு பேரூராட்சி முன்னாள் துணைச் செயலாளர் பாலன் என்பவரின் மகனும் பள்ளிப்பட்டு பேரூராட்சி 15வது வார்டு பிரதிநிதியுமான பிரேம்குமார் அண்மையில் காலமானார். அவருடைய திருவுருவப் படம் திறப்பு நிகழ்ச்சி பள்ளிப்பட்டு அடுத்த ஈச்சம்பாடி பகுதியில் நடைபெற்றது. இதில் அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருத்தணி கோ அரி கலந்து கொண்டு காலமான பிரேம்குமாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார். பின்னர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதன் பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேனா மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருத்தணி ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் வேளஞ்சேரி எஸ் பழனி, பள்ளிப்பட்டு ஒன்றிய துணை செயலாளர் ஜானகிராமன், ஒன்றிய பொருளாளர் சந்திரபாபு உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரேம்குமார் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.